அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே மக்கள் சொல்வது இந்த காலத்தில் வருகிறதெல்லாம் படமா, அந்த காலத்தில் படத்தில் உள்ள கதைகள் மாதிரி இப்போதெல்லாம் எங்கே என்று அழி அலுத்து போகிற அளவுக்கு படங்கள் இருக்கின்று புலம்புகிறார்கள். அதற்கு அப்பாற்பட்டு நடித்தவர் தான் சிவாஜி. இவருடைய வசனம், அவர் பேசும்போது அவரின் கண் பார்வை, விழிகள், முகபாவனை மற்றும் உடல் மொழி, இது அனைத்தையுமே பார்ப்பதற்கு இரண்டு கண்கள் போதாது என்று சொல்லும் அளவிற்கு அனைவர் மனதிலும் நீங்கா இடத்தை பிடித்திருக்கிறார். அப்படிப்பட்ட பொற்காலத்திலும் அவருக்கு வந்த வில்லன் கேரக்டரை சரிவரச் செய்து அதிலும் இவருடைய நடிப்புக்கு பாராட்டை வாங்கியிருக்கிறார். திரும்பிப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு டி ஆர் சுந்தரம் இயக்கத்தில் கருணாநிதி எழுதிய படம்தான் திரும்பிப்பார். இதில் சிவாஜி கணேசன், பண்டரிபாய், கருணாநிதி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இதில் சிவாஜி அவருடைய வில்லத்தனமான நடிப்பை காட்டியிருப்பார். அதாவது இவருடைய கேரக்டர் இதில் பெண்களை மயக்கி அவர்களை தன் வசப்படுத்திக் கொள்ளும் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். அந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு எஸ் பாலச்சந்தர் இயக்கத்தில் அந்த நாள் திரைப்படம் வெளிவந்தது. இந்த படத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் பாடல்கள், நடனம், சண்டை காட்சிகள் எதுவுமே இல்லாமல் தயாரிக்கப்பட்ட முதல் திரைப்படம்தான் இது. இந்த படத்தில் சிவாஜி கணேசன், பண்டரிபாய் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இதில் சிவாஜி நெகட்டிவ் கேரக்டரில் நடித்திருக்கிறார். கூண்டுக்கிளி டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு கூண்டுக்கிளி திரைப்படம் வெளிவந்தது. இதில் M G R, Sivaji Ganesan, P S Saroja, T D Kusalakumari மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி இருவரும் நெருங்கிய நண்பர்களாக இருப்பார்கள். அதில் சிவாஜி செய்த தவறுக்காக எம்ஜிஆர் சிறை தண்டனை அனுபவிப்பார். அப்பொழுது எம்ஜிஆரின் மனைவியை எப்படியாவது தன் வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பல வழிகளில் துன்புறுத்தல் கொடுத்து இவருடைய வில்லத்தனமான நடிப்பை வெளிக்காட்டி இருப்பார். ரங்கோன் ராதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இயக்குனர் காசிலிங்கம் இயக்கத்தில் கருணாநிதி எழுதி வெளிவந்த திரைப்படம் ரங்கோன் ராதா. இதில் Sivaji Ganesan, Bhanumathi, S S Rajendran, M N Rajam ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் சிவாஜி அவருடைய அண்ணி மீது கண் வைத்து அவரை திருமணம் செய்து கொள்வதற்காக பல வில்லத்தனமான வேலைகளை செய்து நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். உத்தமபுத்திரன் டி பிரகாஷ்ராவ் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு உத்தமபுத்திரன் திரைப்படம் வெளிவந்தது. இதில் Sivaji, M K Radha, M N Nambiar மற்றும் பத்மினி ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் சிவாஜி பார்த்தீவன், விக்ரம் என்று இரண்டு வேடங்களில் நடித்திருக்கிறார். அதில் ஒருவர் கனிவான மற்றும் நேர்மையான மனிதராகவும் மற்றொருவர் பேராசை மற்றும் திமிர் பிடித்த மனிதராகவும் பல வில்லங்கங்களை செய்யக்கூடியவராக நடித்திருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.